ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஸ்ரீ பெரியவா ஓரிக்கையில் இருந்தப்போ ஒரு வெள்ளைக்காரர் இந்தியாவுக்கு வந்திருந்தார். அவர் டெல்லியிலேருந்து மும்பை போகிறதுக்கு பிளேனில் டிக்கெட் கேட்டார், கிடைக்கல. உடனே சென்னைக்கு போகிற விமானத்தை பிடிச்சார். மீனம்பாக்கம் வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தை விட்டு வெளியில் வந்ததும் எங்கே போகிறதுன்னு ஒரு கேள்விக்குறி எழுந்தது. அங்கே இருந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட இங்கே யாராவது மத தலைவர் இருக்காரான்னு கேட்டார். டாக்ஸி டிரைவர் காஞ்சிபுரத்தில் சங்கராச்சாரியா சுவாமிகள் இருக்காருன்னு சொன்னார். உடனே என்னை காஞ்சிபுரத்தில் கொண்டு போய் விடுன்னு சொன்ன வெள்ளைக்காரர் கார்லேயே காஞ்சிபுரம் வந்துட்டார். ஸ்ரீ பெரியவா அந்த சமயம் ஓரிக்கைங்கிற இடத்துல ஒரு கீத்து கொட்டகையில் பிக்ஷை பண்ணிட்டு விசிராந்தியாக இருந்தார். அங்கே வந்த வெளிநாட்டுக்காரர் ஸ்ரீ பெரியவாளை பார்க்க ரொம்ப ஆவலோடு இருந்தார். அங்கே இருந்த அணுக்கு தொண்டர்கள்லாம் please wait for some time, Swamiji is taking ரெஸ்ட்னு சொன்னார். கொஞ்ச நேரம் கழித்து பெரியவா எழுந்து ஆச்சமனம் செஞ்சார், விபூதி இட்டுண்டார். அவர் வந்துட்டாரான்னு கேட்டார். அப்போ அந்த இடத்துல நாகலக்ஷ்மிங்கிற ஒரு பக்தையும் இன்னும் சில பெண்களும் தான் இருந்தா, வேற யாரும் இல்லை. நாகலக்ஷ்மியும் இன்னும் சில பெண்களும் தான் இருக்கா, வேற புதுசாக யாரும் இல்லைன்னு அணுக்கு தொண்டர் பெரியவா கிட்ட சொன்னார். பெரியவா மறுபடியும் அவர் வந்துட்டாரான்னு கேட்டார். ஒரு வெள்ளைக்காரர் வந்திருக்காருன்னு சொன்னார். ஆமாம், அவர் தான் கேட்டேன் அப்படின்னார் பெரியவா. அவருக்கு தான் என்ன பக்தி, என்ன சந்தோஷம். ரொம்ப பிரியமாகவும் அன்போடையும் பெரியவா பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் உட்காந்துட்டார். அப்படி செய்யக்கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்கிறதுக்காக தொண்டர்கள் அவர்கிட்ட போனால், அப்போ பெரியவா உட்காரட்டும், ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஜாடை காட்டி தொண்டர்களை தடுத்துட்டார். வெள்ளைக்காரர் ரொம்ப சாந்தமாகவும் ஆனந்தமாகவும் பெரியவாளோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தார். புலகாங்கிதம் அடைஞ்சார். அவரோட ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை. தொண்டர்கள் ஏன் இவ்வளவு ஆனந்தப்படுறீங்கன்னு அந்த வெள்ளைக்காரர்கிட்ட கேட்டப்போ, didn't you see the light there? பெரியவாளோட முகத்தில் ஒளி பிரவாகத்தை நீங்கள்லாம் பார்க்கலையா அப்படின்னு கேட்டார். வெள்ளைக்காரர் தொடர்ந்து, is it the Shankaracharya referred by Paul Brunton? My God, my God அப்படின்னு சொல்லி பேரானந்தப்பட்டார். ஸ்ரீ பெரியவா சுமார் 45 நிமிஷங்கள் வெள்ளைக்காரருக்கு காட்சி கொடுத்தார். The purpose for which you came to India is over, your goal is over, get love அப்படின்னு பெரியவா அவர்கிட்ட சொல்ல சொன்னார். அந்த வெள்ளைக்காரரோ பெரியவாளோட தரிசனத்தில் மயங்கி போயிட்டார். நான் சில தினங்கள் இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அனுமதி கேட்டார். பெரியவாளோ அதெல்லாம் வேண்டாம், ஸ்டார்ட் இமீடியட்லின்னு சொல்லி ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து அவரை அனுப்பிட்டார். அவர் போனதுக்கப்புறம் தொண்டர்கள் பெரியவா கிட்ட, எங்கேருந்தோ வந்த வெள்ளைக்காரருக்கு அனுகிரகம் பண்ணுறேள், அவரும் பெரியவாளை பார்த்ததும் கடவுளை பார்த்த மாதிரி ஆனந்தப்படுறார். ஆனால் பக்கத்துலேயே இருக்கிற எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே, அந்த ஞானம் வரலையேன்னு கேட்டார். பெரியவா சொல்கிறார், நீங்கள் எல்லாருமே ஞானி ஆயிட்டா எனக்கு யார் ஸ்நானம் பண்ணி வைப்பா, யார் சாதம் போடுவா? அதனால் உங்களுக்கு இப்போ எதுவும் தெரிய வேண்டாம், நேரம் வரைச்சே தெரியும் அப்படின்னு புன்னகையோடு சொன்னார். பல ஜென்மங்களில் புண்ணியம் செஞ்சிருந்தாதான் நம்மளால் பெரியவாளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். எங்கேருந்தோ வந்த வெளிநாட்டார் செஞ்ச புண்ணியத்தில் 1000ல் ஒரு பங்கு கூட நாம் செய்யலை போல இருக்குன்னு அணுக்கு தொண்டர்கள் ஆதங்கப்பட்டு பேசிண்டா. அது அப்படி இல்லை, கடவுள் மனிதனாக அவதரிக்கும் போது பக்கத்திலேயே இருந்து அவளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுங்கிறது ஒரு பாக்கியம், வரப்பிரசாதம். இது எல்லாருக்கும் கிடைக்காது. அணுக்கு தொண்டர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.